அதாவதுங்க சொந்த தொழில் பண்ணுறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நான் வருஷ கணக்கில் பார்த்திங்கன்னா நான் சம்பளத்துக்கே போகிறேன், நான் ஒரு சொந்தமாக ஒன்றும் பண்ண முடியுமா பண்ண முடியாதா இப்படிங்கிற ஒரு இதில் சாதகத்தை தூக்கிட்டு சோசியர் சோசியராக அலைவாங்க. சொந்தமாக பண்ணணும் சொந்தமாக பண்ணணும்னு சொல்லி. அந்த சாதகத்தை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா சொந்தமாக பண்ணுற அளவுக்கு 10ஆம் இடம் வலுவில்லை. சரி, சொந்தமாக பண்ணுற அளவுக்கு அமௌண்ட்டு காசு இருக்கா? 2ஆம் இடம் 11ஆம் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி செய்கிற கண்டிஷன் தான் நிற்கிறாங்க. என்னால் சம்பளத்துக்கு அடிமையாக போக முடியாது, ஒரு 4-5 லட்சம் நான் கடன் வாங்கியாவது ஒரு தொழில் பண்ணி பொழைச்சிக்கணும், இப்படி தான் வந்து கேள்வி கேட்குறாங்க. சாதத்தை பார்த்தோன்னே தெரியுது. எப்படிங்க சாதத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியும்? அவர்கிட்ட தொழில் சொந்தமாக தொழில் பண்ணணும், மாத சம்பளத்துக்கு போகிறாரு, நான் மாத சம்பளம் எனக்கு செட் ஆகாது, இனிமேல் நான் சொந்தமாக அதை பண்ணி தான் பிழைக்கணும் அப்படின்னு வந்து சாதகம்லாம் கொடுக்குறாரு. சாதகம் பார்த்தா 2ஆம் இடங்கிறது தனம் குடும்பம், துட்டு இருக்கா? 11ஆம் இடம் பேங்க் பேலன்ஸ், இவர்கிட்ட துட்டு இருக்கா வியாபாரம் பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தா துட்டெல்லாம் இல்லைங்க. 2 லட்ச ரூபா கையில் வச்சுருக்காருங்க, மீதி பூரா கடன் வாங்கி போட்டு தான் ஒரு தொழில் பண்ணணும். எப்படிங்க ஜெயிக்க முடியும்? சரி, வர வாடிக்கையாளர்கிட்ட நம்ம உள்ளதை சொல்லணும், ஓப்பனாக பேசணும். 10 கூடையும் நல்லா இருக்கானா? 11 கூடையும் 2 கூடையும் நல்லா இருக்காரா? இந்த சொந்தமாக பண்ணி பிஸ்னஸ் சொந்தமாக தொழில் பண்ணி இவர் ஜெயிச்சிருவாரா? 6ஆம் இடம் எப்படி இருக்குது? இப்போ 2 லட்ச ரூபா கையில் இருக்குது, மீதி பூரா கடன் வாங்குறாரு. கடன் வாங்கி போட்டால் 6ஆம் இடம் எப்படி இருக்குது? கடன் வாங்குறதுக்கு 6ஆம் இடம் எப்படி இருக்குது? திருப்பி செலுத்துவாரா அப்படிங்கிறது 6ஆம் இடம். ரெண்டாவது 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். இந்த 10ஆம் இடங்கிறது அவருடைய லக்கணத்துக்கு 10ஆம் இடம் பார்க்கணும். சில பேர் ராசிக்கும் பார்க்குறாங்க, சூரியனுக்கு 10 பார்க்குறாங்க. அப்படிங்கிறத விட ஒரு மனிதனுக்கு சுய சாதகம் அப்படின்னா லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை பார்க்கணும், சொந்த தொழில் 6ஐயும் பார்க்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்படி பார்த்துட்டிங்கன்னா 10ஆம் இடம் நல்லா இருந்தாலும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரி, 10ஆம் இடத்துல வந்து சனி இருக்காருங்க. சனின்னா எப்படின்னா இந்த உழைப்பாளி உழைப்பு இந்த மில் தொழில் சம்மந்தப்பட்ட ஏரியாவில் ஒரு கடையை வச்சு அப்படி உட்காந்தாங்கன்னா அந்த 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது தொழில் சம்மந்தப்பட்ட நார்மலாக மூவ்மெண்ட் ஆகிட்டு போகும். அதே மாதிரி சந்திரன் இருக்கார், 10ஆம் இடத்துல இருக்கார், 10 கூடையும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்காருன்னா பெரிய பக்கம் தொழில் சாலை சம்மந்தப்பட்டதில் பக்கம் ஹோட்டல் கடை வைக்கலாம். ஹோட்டல் கடை வச்சு கேட்ரிங் சம்மந்தப்பட்டது நீங்கள் உணவு சம்மந்தப்பட்டது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா 10 கூடையும் சந்திரன் 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், 10 கூடையும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால அந்த மாதிரி நீங்கள் தொழில் பிஸ்னஸ் பண்ணி கண்டிப்பாக செய்யலாம். ராகு இருக்குதுன்னு பாருங்கள். ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க, பிரம்மாண்டம் பண்ணுவார். ஒரு சிம்பிளாக ஒரு கடை வச்சுருந்தீங்கனாலும் அந்த பிரம்மாண்டத்தை காட்டணும், மக்கள்கிட்ட அப்படியே கவர் பண்ணுற மாதிரி பிரம்மாண்டமாக கடை இருக்கிற மாதிரி ஒரு விளம்பரம் பண்ணுற மாதிரியே கடை இருக்கணும். உள்ள சாமான் சட்டி இருக்குது, அப்போ அது வேறு. பிரம்மாண்டத்தை பார்த்து அந்த மக்கள் உள்ளே வருவாங்க. ராகு 10ஆம் இடத்துல இருந்தால். கேது இருந்தால் வச்சுங்க சிம்பிளாக இருக்கலாம். நீங்கள் விநாயகர், ஆஞ்சநேயர், வராய்த்தாய் இந்த மாதிரி சப்தகன்னியில் வந்து அப்படி தெரிகிற மாதிரி போட்டால் படம் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஒரு நார்மலாக போயிட்டுருக்கும். இதை வந்து 10ஆம் இடத்துல எந்த கோள்கள் இருக்குது, எந்த கிரகம் இருக்குது, 10 குடையும் உச்சம் ஆட்சி உச்சம் எப்படி இருக்கார், அவர் என்ன வக்கரமாக. இப்போ ஒரே பாருங்களேன், 10 குடை வந்து வக்கரமாக இருக்கார், பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, பல கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் நூற்றாயிரம் ரிவேர்ஸ் ஆயிரும். அப்புறம் விட்டுட்டு வந்து நடு ரோட்டில் நிற்பாங்க, ஒன்றுமே புரியாமல் அதே தொழிலை சம்பளத்துக்கு போயிட்டுருப்பாங்க. 10 குடையும் வக்கரத்தில் இருந்தால், 10 குடையும் வக்கரத்தில் இருந்தால் பல கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே விட்டுட்டு நடு ரோட்டில் வந்து நிற்பாங்க, ஒன்றும் புரோசனம் இல்லாமல் வந்து நிற்பாங்க. கேட்பாங்க மறுபடியும் அவங்க வந்து அவங்க அசர மாட்டாங்க, மறுபடியும் நான் தொழில் பண்ணுங்க, தொழில் நாம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தில் வந்து அந்த கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ஏற்கனவே 10 குடை வக்கரம் இதுக்கு முதல்லாம் போயிட்டு தான் வந்து நிற்கிறாங்க. நான் சொல்லுவேன், மறுபடியும் செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் இடம் சொந்த தொழில், சுய தொழில். அந்த 10 குடையும் அந்த சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாமே நூற்றாயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னா மறுபடியும் வந்து அந்த 10 குடையும் அந்த என்ன செய்வார்னா நூற்றை கொடுக்க மாட்டார், வளர்ச்சி கொடுப்பார். ஒரு 10ஆம் இடம் இப்போ 12 பாவகம் இருக்குதுங்க, 12 பாவத்து அதிபதியும் வக்கரமாயிருந்தாங்கன்னா அந்த அதிபதி அது யாராக இருக்கும், 2 குடையவனாக இருக்கலாம், 7 குடையவனாக இருக்கலாம், 10 குடையவனாக இருக்கலாம். வக்கரமானால் ஒரு தடவைக்கு 2 தடவை அப்படி அடுத்தடுத்து செய்யும்போது அந்த தொழிலில் நீங்கள் வளர்ச்சி அடையலாம். இதுதாங்க சாதகம். வக்கரம், நீச்சம், ஆட்சி, உச்சம் இதெல்லாம் வந்து தெளிவாக பார்க்கணும். என்ன நட்சத்திரம் இருக்கார், என்ன நட்சத்திர அதிபதி, லக்கணாதிபதி, லக்கண புள்ளி என்ன நட்சத்திரம், லக்கணாதிபதி என்ன லக்கணம், லக்கணாதிபதி எங்கே இருக்கார், இதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்து தான் சொந்த தொழில் பண்ணணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Online astro Palani TV bell button on பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 74. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேசலாம். சொந்த தொழில் பண்ணலாமா, குடும்பம் வளர்கிறதுக்கு, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது என்ன வழி, எல்லாமே தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன்.